தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். பெரியவர்களையும் துறவிகளையும் வணங்கும் போது காலை தொட்டு வணங்குவது நல்லதா கெட்டதா? ஒன்றும் தேவையில்லைங்க. வணங்கினா முதுகு வளைச்சிங்க, கை கூப்பி இப்படி வணங்கினா போதுங்க. உங்களை ஈன்றெடுத்த தாய் தந்தையை மட்டும் காலை தொட்டு வணங்குங்க. ஸோ அவருடைய ஆத்மபூர்வமான அருள், அதாவது தாயை சிறந்த கோயிலும்ல தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்ற மாதிரி நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஜீவன் அப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா தாய் தந்தைகள் மட்டுமே தான். புரியுதா? ஒரு மகன் தவறே பண்ணியிருந்தாலும் என்ன சொல்லுமாமா தாய், என் பையன் பண்ணியிருக்க மாட்டானுங்க அப்படின்னு தான் அந்த வாயில் வருங்க. அதனால் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க. ஸோ அவங்களோட ஆசை உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு அவங்கள வந்து காலை தொட்டு வணங்குங்க. அது பெரும் புண்ணிய நிலைகள்ன்றதை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இப்போ துறவிகளையும் பெரியவர்களையும் வணங்குறதுனால தப்பு இல்லைங்க. ஸோ குனிஞ்சு அவங்கள வணங்கிட்டாவே போதுமானதுங்க. அவங்க காலை தொட்டு கும்பிடணும் அப்படின்னு ஒன்றும் பெரிய ஒரு அவசியமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.